ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் தினந்தோறும் ஹிந்தியில் வந்து பேசுவதற்கு தேவையான ஒரு ஐநூறு வார்த்தைகள் தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு ஆறு பாட்டு வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோவும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துருங்க. இந்த ஐநூறு வார்த்தைகள் வந்து உங்களுக்கு வந்து தெரிந்தாலே உங்களுக்கு ஹிந்தி பேச தெரியாதவங்க கூட வந்து ஹிந்தி பேசிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்டில் வந்து பதிவு செய்யுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோலாம் பதிவு செய்வதற்கு எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். தாவத் அப்படின்னா வந்து விருந்து, தாவத்னா விருந்து அப்படின்னு அர்த்தம். இலாஜ், இலாஜ்னா சிகிச்சை, சிகிச்சை ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்ல அதுதான். பகச்சான், பகச்சான்னா ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிஃபை, அதுதான். அதாவது பகச்சான்னா ஒரு அடையாளம். லாயக், லாயக்னா தகுதி, லாயக்னா தகுதி. கித்தனே, கித்தனேனா எத்தனை, கித்தனேனா எத்தனை அப்படின்னு அர்த்தம். அதாவது தாவத்னா விருந்து, இலாஜ்னா சிகிச்சை, பகச்சான் அப்படின்னா அடையாளம், லாயக்னா மதிப்பு, அதாவது இங்கிலீஷில் வந்து வேல்யூ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு தான் ஹிந்தியில் லாயக்குன்னு சொல்கிறோம். கித்தனே, கித்தனேன்னு தான் சொல்லணும். ஓகே, கித்தனேனா தான் how many, எத்தனைன்னு அர்த்தம். உம்மிட், உம்மிட்னா ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு இங்கிலீஷில் வந்து எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா. உம்மிட்னா எதிர்பார்ப்பு. இப்போ நான் ஏன் ஹிந்தியில் மட்டும்தான் எழுதிருக்கிறேன்னா நீங்கள் ஃபுல்லாக கவனிக்கணும், அதுக்காக தான் நான் வந்து ஹிந்தியில் மட்டும் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். தமிழில் பக்கத்தில் எழுதிருந்தீங்கன்னா நீங்கள் லிசன் பண்ண மாட்டீங்க, பக்கத்தில் தமிழ் எழுதணும். அதனால தான் லிசனிங் பர்பஸ்க்காக தான் நான் ஹிந்தியில் மட்டுமே சொல்கிறேன். உம்மிட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எதிர்பார்க்கறது, எதிர்பார்ப்பு. காம்சோர், காம்சோர்னா சோம்பேறி, காம்சோர்னா சோம்பேறி. கர்வுனா பெருமை, கர்வுனா பெருமை. காய், காய்னா பசு, காய்னா பசு, அதாவது பசுமாடு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் காய்னா பசு. கைசே, கைசேனா எப்படி, கைசேனா எப்படி. உம்மிட்டுனா என்ன அர்த்தம்னா எதிர்பார்ப்பு, அதாவது எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவோம்ல, உம்மிட்டுனா எதிர்பார்ப்பு. காம்சோர் அப்படின்னா சோம்பேறி. கர்வ், கர்வ்னா பெருமை. காய், காய்னா பசு, அதாவது பசுமாடு. கைசே, கைசேனா எப்படி. ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது தான் நம்ம சொல்லுவோம். சேப், சேப்னா ஆப்பிள், ஆப்பிள் பழம் இருக்குல்ல, சேப் ஆப்பிள். மக்கி, மக்கினா ஈ, ஈ, அதாவது ஈயா முக்கியம்னு சொல்லுவோம்ல, வீட்டிலலாம் ஈயா மொக்கிது, அதாவது இனிப்பா அந்த புழங்கும் பொழுது ஈ வரும் பார்த்தீங்கன்னா அந்த ஈ, மக்கினா ஈ. மச்சார், மச்சார்னா கொசு, கொசு, கொசு தாங்கம்னு சொல்லுவோம்ல, அதான் மச்சார்னா கொசு. சாக்கு, சாக்குனா கத்தி, நைஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஹிந்தியில் சாக்கு, சாக்குனா கத்தி. கியோன், கியோன்னா ஏன், கியோன்னா ஏன் அப்படின்னு அர்த்தம். சேப்னா என்ன அர்த்தம்? ஆப்பிள், சேப்னா ஆப்பிள்.
மக்கி, மக்கினா ஈ. மச்சார் கொசு. சகு கத்தி. கியோன், கியோன்னா ஏன். மாம்லா, மாம்லானா விஷயம், விஷயம் ஏதாவது ஒரு விஷயம், மேட்ரு ஏதாவது சொல்கிறது. ஓகே, மாம்லா அப்படின்னா விஷயம். சாமாச், சாமாச்னா கரண்டி, சாமாச்னா கரண்டி. பதா, பதானா அட்ரஸ், முகவரி. பதா, பதானா அட்ரஸ், முகவரி. பதா, பதானா அதை பதா பர் பேஜி அப்படின்னு என்ன அர்த்தம்? முகவரியில் அனுப்புங்கள் அப்படின்னு அர்த்தம். எப்பயுமே நீங்கள் ஒரு வேர்டை மட்டும் வந்து பார்க்கக்கூடாது, அதோட ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகணும். அப்போ தான் அது நல்லா மனசில் வந்து உங்களுக்கு பதியும். அந்த வேர்டு எப்பயுமே மறக்காது. காஜு, காஜுனா முந்தரி, காஜுனா முந்தரி. கித்தனா, கித்தனானா எவ்வளவு. நான் இதுக்கு முன்னாடி கித்தனேன்னு சொல்லியிருப்பேன், அதுக்கும் இந்த கித்தனாக்கும் வித்தியாசம் இருக்குது. கித்தனே அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, அது எத்தனை, how many அப்படின்னு அர்த்தம். இது வந்து கித்தனா அப்படின்னா எவ்வளவு, கித்தனானா எவ்வளவு. ஓகே, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, பார்த்துக்கோங்க. கஜூர், கஜூர்னா பேர்ச்சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கஜூர் அப்படின்னா பேர்ச்சம்பளம். பிரசித், பிரசித்னா பிரபலமான, ரொம்ப பிரபலமான ஒன்றை தான் பிரசித் அப்படின்னு ஹிந்தியில் வந்து சொல்லுவோம். ஆக், ஆக்னா நெருப்பு, நெருப்பு. ஓகே, ஆக் பக்கட்றா அப்படின்னு என்ன அர்த்தம்? ஃபயர் ஆகுது, தீ பிடிக்குது அப்படின்னு அர்த்தம். ஆக்னா நெருப்பு. சோர், சோர்னு என்ன அர்த்தம்? திருடன். அப்போ அவன் ஒரு திருடன் அப்படின்னா எப்படி சொல்லுவோம்? ஓ எக் சோர்க. அப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ராம் ஒரு திருடன் அப்படின்றத எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, சோர்னா திருடன். ஓகே, கியா, கியானா என்ன அர்த்தம்னா என்ன, கியானா என்ன. சட்ரி, சட்ரினா கூடை, அம்பர்லா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஹிந்தியில் சட்ரி, சட்ரினா கூடை. பியாஸ், பியாஸ்னா தாகம், தண்ணி தாகம் சொல்லுவோம்ல. ஓகே, பியாஸ், பியாஸ்னா என்ன அர்த்தம்? தாகம், தாகம். ஓகே, பியாஸ்னா தாகம். தாளா, தாளா அப்படின்னு என்ன அர்த்தம்? பூட்டு, லாக் சொல்கிறோம்ல, லாக்கு. ஓகே, தாளானா பூட்டு. பூல், பூல்னா ஃப்ளவர், பூ, பூ சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஓகே, பூல் அப்படின்னா பூ.
தின், தின்னா நாள். ஏக் தின் என்ன அர்த்தம்? ஒரு நாள். அப்போ ரெண்டு நாள்னா தோ தின். அப்போ மூணு நாள்னா தீன் தின். நாலு நாள்னா சார் தின். ஓகே, அஞ்சு நாள்னா பாஞ்ச் தின். ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக தெரியணும். தின் அப்படின்னா நாள். ஓகே, மந்திரி, மந்திரினா அமைச்சர். மந்திரினா அமைச்சர். இன்சான், இன்சான்னா மனுஷன். இன்சான்னா மனுஷன். நீ இன்சான், நீ வந்து மனுஷனே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்போ என்ன சொல்லுவோம்? தும் இன்சான் நஹீக. நீ மனுஷனே இல்லைன்னா தும் இன்சான் நஹீக அப்படின்னு அர்த்தம். அப்போ ரவி மனுஷனே கிடையாது அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். சர்க்கார், சர்க்கார்னா கவர்மெண்ட், அரசாங்கம். சர்க்கார்னா அரசாங்கம். சமுந்தர், சமுந்தர்னா கடல். சமுந்தர்னா கடல். சமுந்தர்னா கடல். தாரிக், தாரிக்னா வந்து தேதி. தாரிக்னா தேதி. மந்திரினா அமைச்சர். இன்சான்னா மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மனுஷன். இன்சான்னா மனுஷன். இன்சான்னா மனுஷன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, சராபி, சராபினா குடிகாரன். அதாவது இப்போ போதை சம்மந்தப்பட்ட பொருள் வந்து சாப்பிடுவாங்களே, ஸோ அதெல்லாம் சராபி அப்படின்னா குடிகாரன் அர்த்தம். சக்தி, சக்தினா ஆற்றல். சக்தினா ஆற்றல், எனர்ஜி சொல்லுவோம்ல, அதுதான். கோரா, கோரானா வெள்ளை. அதாவது இதை வந்து எப்படி சொல்லுவோம்னா, வேலை செய்கிற இடத்துல கோரா ஆத்மி அப்படி வெள்ளைக்காரன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ சப்போஸ் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா யாராவது வெளிநாட்டுக்காரங்க வந்தாங்கன்னா கோரா ஆத்மி அப்படின்னு என்ன அர்த்தம்? வெளிநாட்டுக்காரங்க, கோரா ஆத்மி. ஓகே, ஜலானா, ஜலானானா எரியிறது. ஓகே, ஃபயர் ஆகிறது, தீப்பிடிக்கிறது, அதாவது ஜலானா. ஜலானானா எரியிறது, எரித்தல். மஹினா, மஹினானா மாசம். சராபினா குடிகாரன். சக்தி அப்படின்னா ஆற்றல், எனர்ஜி. கோரா, கோரா ஆத்மினா வெளிநாட்டுக்காரன். ஜலானானா எரியிறது. ஓகே, மஹினானா மாசம். தர்ணா, தர்ணானா இந்த போராட்டம் பண்ணுறது. ஓகே, தர்ணானா போராட்டம் பண்ணுறது. லூட்டு, லூட்டுனா திருட்டு. லூட்டுனா திருட்டு. சாந்தி, சாந்தின்னா என்ன அர்த்தம்? சமாதானமாக இருக்கிறது. சாந்தி ரக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? சமாதானமாயிரு அப்படின்னு அர்த்தம். ஓகே, சாந்தி அப்படின்னா சமாதானம். சால், சால்னா வருஷம். ஒரு வருஷம்னா எக் சாலு, ரெண்டு வருஷம்னா தோசாலு, மூணு வருஷம்னா தீன் சாலு, அந்த மாதிரி. ஓகே, வருஷம், சால்னா வருஷம்.
சப்தா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கஃப்தான்னு சொல்லலாம். இதுக்கு என்ன தமிழ் மீனிங்னா வாரம். இப்போ ஒரு வாரம்னு சொல்லுவோம்ல, ஏக் சப்தான்னு சொல்லலாம், இல்லைன்னா ஏக் கஃப்தான்னு சொல்லலாம். ஓகே, ஏக் சப்தா இல்லைன்னா ஏக் கஃப்தா ரெண்டுமே வாரம். சப்தா அப்படின்னா வாரம், கஃப்தாவும் சொல்லலாம். அப்போ ரெண்டு வாரம்னா எப்படி சொல்லுவோம்? தோ கஃப்தா இல்லைன்னா தோ சப்தா அப்படின்னு அர்த்தம். நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டியது சப்தானாலும் வாரம், கஃப்தானாலும் வாரம். தர்ணானா போராட்டம் மாதிரி பண்ணுறது, ஸோ லூட்டுனா திருட்டு. ஓகே, பீலா, பீலானா மஞ்சள் கலரு. பீலானா என்ன அர்த்தம்? மஞ்சள் கலர், எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை பீலா ரேங்க் அப்படின்னா மஞ்சள் நிறம். தில், தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதயம், ஹார்ட். ஓகே, தில்லுனா இதயம். ஜமாக்கரோ, ஜமாக்கரோனா ஒப்படைக்கிறது, அதாவது ரிட்டர்ன் பண்ணுறது. ஜமாக்கரோனா ஒப்படைக்கிறது. அப்போ என்னுடைய பொருளை ஒப்படை அப்படின்றத எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஷவ், சவ்னா நூறு. அப்போ நூறு ரூபானா எப்படி சொல்லுவோம்? சவ் ருப்பியா. அப்போ இரநூறுவானா தோ சவ் ருப்பியா, முந்நூறுவானா தீன் சவ் ருப்பியா. ஸோ அந்த மாதிரி சொல்லணும். ஹஜார், ஹஜார்னா ஆயிரம். அப்போ ஏக் ஹஜார்னா ஆயிரம், ரெண்டாயிரம்னா தோ ஹஜார் ருப்பியா அப்படின்னா ரெண்டாயிரம். ஹஜார்னா ஆயிரம் தெரிஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து முந்நூற்றி ஐம்பது வார்த்தை வரையும் நான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு அடுத்து உள்ள பார்ட்ஸையும் மறக்காமல் நீங்கள் பாருங்கள். அடுத்து இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். அதாவது ஒரு ஐநூறு வார்த்தைகளை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஹிந்தி பேச தெரியாதவங்க கூட உங்களால் ஹிந்தி வந்து நல்லா வந்து பேச முடியுன்ற ஒரு நம்பிக்கை கிடச்சிடும். ஒரே பிளேலிஸ்ட்டில் தான் அந்த ஐநூறு வார்த்தைகளுமே இருக்கும். நீங்கள் மறக்காமல் எல்லா வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்தை கமெண்டில் வந்து பதிவு செய்யுங்க. ஹிந்தி வந்து பேச நினைக்கும் உங்கள் நண்பர்கள் யாரேனும் இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.